போலி பேராசிரியர்கள் நியமனம். சென்னை செத்துப்பேட்டிலுள்ள தனியார் பள்ளி ஒன்றில் கல்வி மேம்பாட்டுக்கான கருத்தரங்கம் நேற்று நடந்தது. இதில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கருத்தரங்கில் அமைச்சர்கள் பொன்முடி, மனோ தங்கராஜ் சிறப்புரையாற்றியுள்ளார். கருத்தாக்கம் முடிந்ததும் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர், இந்தியாவிலே கல்வி வளர்ச்சிக்கு முன்னோடி மாநிலமாக தமிழகம் விளங்குகிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் போதைப்பொருள் விற்பனை செய்தால் கடுமையான தண்டனை வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். போதை கலாச்சாரம் ஒழிக்கப்பட வேண்டும் என முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். பொறியியல் கல்லூரிகளில் போலி பேராசிரியர்கள் நியமனம் தொடர்பாக குழு அமைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றோம். யார் தவறு செய்திருந்தாலும் அவர்கள் மீது இந்த அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும் என தெரிவித்துள்ளார். எங்கள் செயல்திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் கூட்டணியை ஆதரிக்க தயார். தொண்ணூறு இடங்களை கொண்ட ஜம்மு காஷ்மீரில் அடுத்த மாதம் பதினெட்டாம் திகதி, செப்டம்பர் இருபத்தி எட்டாம் திகதி மற்றும் அக்டோபர் முதலாம் திகதி என மூன்று கட்டங்களாக சட்டசபை தேர்தல் நடக்கிறது. இதற்காக மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவரும் முன்னாள் முதல் மந்திரியுமான மெஹபூபா முஃப்தி தங்களது கட்சியின் தேர்தல் அறிக்கையை நேற்று வெளியிட்டார். இதில் பல்வேறு வாக்குறுதிகள் அறிவிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இருநூறு யூனிட் இலவச மின்சாரம், ஏழைகளுக்கு பனிரெண்டு கேஸ் சிலிண்டர்கள், ரேஷன் கடைகளில் மீண்டும் சர்க்கரை, மண்ணெண்ணெய் விநியோகம் உள்ளிட்ட அறிவிப்புகள் இடம்பெற்றன. மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையே தூதரக உறவுகள், வர்த்தகம் மற்றும் பிராந்திய ஒத்துழைப்பை வலியுறுத்துவோம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் அறிவிப்பு. மத்திய மந்திரி சபை கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் நேற்று மாலை நடைபெற்றது. இதில் மத்திய மந்திரிகள் அமித்ஷா, ஜே பி நட்டா, நிர்மலா சீதாராமன், அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் முதலாம் திகதி அமலுக்கு வருகிறது. இதன் மூலம் மத்திய அரசு ஊழியர் ஒருவர் ஓய்வு பெறுவதற்கு முன் பனிரெண்டு மாதங்களில் எடுக்கப்பட்ட சராசரி அடிப்படை ஊதியத்தின் ஐம்பது சதவீதத்தை ஊதியமாக பெறுவார். முழு ஓய்வூதிய தொகையை பெறுவதற்கான தகுதியாக பணிக்காலம் இருபத்தைந்து ஆண்டுகளாக இருக்கும். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு குறைவாக அரசு பணியிலிருந்து பத்து ஆண்டுகளுக்கு மேல் உள்ளவர்களுக்கு ஓய்வூதிய தொகை விகிதாசார அடிப்படையில் கணக்கிடப்படும் என்று கூறியுள்ளார். ஜெர்மனியில் கத்திக்குத்து தாக்குதல். ஜெர்மனி நாட்டில் செலிங்கோஜன் நகரம் உள்ளது. இந்நகரம் உருவாகி அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாடும் வகையில் சோலிங்ஜன் நகரின் மையப்பகுதியில் உள்ள சதுக்கத்தில் நேற்றிரவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர்.
அப்போது நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் இரண்டு ஆண்கள் மற்றும் ஒரு பெண் என மொத்தம் மூன்று பேர் உயிரிழந்தனர். தாக்குதல் நடத்திய நபர் கத்தியால் கழுத்தையும் அறுத்து உடலில் பல பகுதிகளை கத்தியும் குத்தி கொடூரமாக கொலை செய்துள்ளார். இந்த கத்திக்குத்து தாக்குதலில் எட்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர்.